ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் வானகரம் மார்க்கெட் தாங்க போயிருந்தேன். புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிறனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்ததுங்க. சரி, எப்படியாவது இன்றைக்கி வீடியோ எடுக்கணும், சண்டேனால வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வரும் உங்களுக்கு. பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. கட்டிங் இடத்துல எல்லாமே கூட்டம் அதிகமாக இருந்ததுங்க. இந்த கடல் வாவல் வந்து 500 ரூவான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கடல் வாவல் ஒன்று ஒன்று 3/4 கிலோ சைஸுங்க. இந்த கொடுவா வந்து 450 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த கொடுவா. இந்த கடல் வாவல் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து 300 ரூவான்னு சொன்னாங்க. இந்த காணாங்கத்தை வந்து 120 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த காணாங்கத்தையும். இந்த வஞ்சரம் வந்து 200 ரூபாங்க. ஒன்று ஒன்று 1 கிலோ சைஸ் வஞ்சரங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த விலை மீன் வந்து 450 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள் இந்த விலை மீன். இந்த நெத்திலி வந்து 230 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த தெருக்கை வந்து 150 ரூபாங்க இது. இந்த சுண்ணாம்பு வாழை வந்து 180 ரூபாங்க இது. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 180ங்க இது. இந்த ஷீலா வந்து 200 ரூவான்னு சொன்னாங்கங்க. இந்த கடல் இறா வந்து 260 ரூபாங்க இது. கொஞ்சம் நல்லா சைஸாக இருந்தது, நல்லா பெருசாக இருந்ததுங்க. இந்த காளா மீன் வந்து 200 ரூவான்னு சொன்னாங்க. இது மருந்து மீனுங்க இது. இந்த வஞ்சரம் வந்து 300 ரூவான்னு சொன்னாங்கங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க இது. இந்த விரால் வந்து 250 ரூபான்னு சொன்னாங்க. உயிரோடு இருந்ததுங்க இந்த விரால் மீன் எல்லாமே. மார்க்கெட் உள்ள கூட்டம் அதிகமாக தாங்க இருந்தது. இந்த விலை மீன் வந்து 500 ரூவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள். இந்த கிழங்கா வந்து 150 ரூபான்னு சொன்னாங்கங்க. இது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்தது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த கிழங்கா. இந்த தேங்காய் பாறை வந்து 300 ரூவான்னு சொன்னாங்கங்க. ஒன்று ஒன்று 1 கிலோ சைஸுங்க இது. இந்த சங்கரா வந்து 200 ரூவான்னு சொன்னாங்கங்க. இது மஞ்சா சங்கராங்க இது. இந்த காரப்பொடி வந்து 300 ரூவாங்க. காரப்பொடி அவ்வளோ கடையில் இல்லை, அதனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த பால் சுறா வந்து 250 ரூபான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள் இந்த பால் சுறா. இந்த வஞ்சரம் வந்து 250 ரூபான்னு சொன்னாங்கங்க. வஞ்சரம் நிறைய கடையில் இருக்குங்க. ஒரு ஒரு கடையில் 300 ரூபா 200 ரூபான்னு மாற்றி மாற்றி சொன்னாங்கங்க. கடல் வாவல் வந்து 300 ரூபான்னு சொன்னாங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த மஞ்சாப்பாறை வந்து 350 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒன்று ஒன்று 1 கிலோ சைஸுங்க இந்த மஞ்சாப்பாறை. இந்த கடல் வாவல் வந்து 550 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த கிளிச்சை வந்து 100 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க கிளிச்சையும்.
இந்த வஞ்சரம் வந்து 200 ரூவாங்க. நிறைய கடையில் வஞ்சரம் இருந்ததுங்க. இது இந்த மொசப்பாறை வந்து 120 ரூபான்னு சொன்னாங்கங்க. 150 ரூபான்னு சொன்னாங்க, 120 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மொசப்பாறை. இந்த நெத்திலி வந்து 200 ரூவாங்க. 250 ரூபான்னு சொன்னாங்க, ஆனால் 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது நெத்திலி இது. இந்த இறால் வந்து 280ங்க. இதுவும் நல்லா பெருசாக இருந்ததுங்க. இந்த கிழங்கா வந்து 200 ரூவான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த கிழங்காவும். இந்த கண்ணங்குழி சாலை வந்து 220 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள். இதை முனையாங்கிழிச்சோன்னு சொல்லுவாங்க. இந்த காணாங்கந்தம் 150 ரூபாங்க. இந்த கனவா வந்து 160 ரூபாங்க. கனவா வந்து நிறைய கடையில் இல்லைங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க கனவா. இந்த வாவல் வந்து 150 ரூபாங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்ததுங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த ஜிலேபி வந்து 60 ரூபான்னு சொன்னாங்கங்க. இந்த பெரிய ஜிலேபி வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இந்த ரெட் சங்கரா வந்து 300 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஒன்று ஒன்று 1 கிலோ சைஸுங்க. இது நல்லா பெருசாக இருந்ததுங்க இந்த சங்கரா. இந்த கொடுவா வந்து 450 ரூபாங்க இது. இந்த நெய் மீன் வந்து 100 ரூபான்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ஒன்று ஒன்று 2 கிலோ 3 கிலோ சைஸுங்க இந்த நெய் மீன். இந்த பால் சோறு வந்து 300 ரூபாங்க. இது ஒன்று ஒன்று 2 கிலோ சைஸுங்க. இதுவும் நல்லா பெருசாக இருந்ததுங்க. இந்த கடல் வாவல் வந்து 160 ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. கடல் வாவலும் வஞ்சரமும் நிறைய கடையில் இருந்ததுங்க. நல்லா கம்மியாக இருந்தது ரேட் எல்லாமே. இந்த கனவா வந்து 200 ரூபான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள் கனவாவும். இந்த டேம் வாவல் வந்து 120 ரூபாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. 120 சொன்னாங்கங்க. இந்த கண்ணாடி பாறை வந்து 300 ரூபாங்கங்க. இதை பைந்தின்னு சொல்லுவாங்க பேர் இதுக்கு. இந்த மஞ்சா பாறை வந்து 320 ரூபான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் 300 ரூபாய்க்கு கொடுத்தாங்க இதுவும். இந்த வஞ்சரமும் 200 ரூபாங்க. நிறைய கடையில் வஞ்சரம் 200 ரூபா தான் போட்டிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது எல்லா வஞ்சரமும். இந்த தேலி மீன் வந்து 100 ரூபாங்க. உயிரோடு இருந்ததுங்க தேலி. நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருந்ததுங்க ஒரு ஒரு தேலியும் இது. நிறைய கடையில் வஞ்சரமும் வாவலும் நிறைய கடையில் இருந்ததுங்க. 200, 150 நிறைய கடையில் இருந்ததுங்க வஞ்சரம் வாவல் மீன். அங்கேயே வெளியே கட் பண்ணுறாங்க. கிலோ 30 ரூபா வாங்குறாங்க ஒரு கிலோவுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்துட்றாங்க அங்கேயே. இது வெளியேங்க. இது ஃபுல்லாக மார்க்கெட் வெளியே எல்லாமே. இது எல்லாமே என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.